ஐரோப்பாவில் ஏற்பட்ட கைத்தொழில் புரட்சியை தொடர்ந்து பல்வேறு நாடுகள் உருவாக்கப்பட்டன. பரந்த அரேபியாவாக இருந்த பிரதேசம் பல்வேறு நாடுகளாக பரிணமித்திருக்கின்றன. அரபு உலகில் புதிய நாடுகள் உருவாக்கப்பட்ட வரலாறு உணர்வு பூர்வமானதாகவும் மக்களின் உள்ளங்களை ஆச்சரியத்தை ஏற்படுத்துபவையாகவும் வரலாற்றில் அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றன. 100 வருடங்களுக்கு முன்னர் பெரும்பாலான நாடுகள் மத்திய கிழக்கின் அரபு நாடுகள் உஸ்மானிய கிலாபத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட மாகாணங்களாக இருந்து வந்தன. இஸ்லாமிய அரசாங்கத்தின் தலைநகராக இஸ்தாம்புல் நகரம் திகழ்ந்தது. அரபுலகின் வரைபடத்தை நாம் இன்று உற்று நோக்கும் பொழுது சிக்கலை ஏற்படுத்துவதை போன்று எமக்கு தெரியலாம். மத்திய கிழக்கு மீதான உஸ்மானிய கிலாபத்தின் ஆளுகை கிறிஸ்துக்கு பின் 1910ஆம் ஆண்டில் முடிவுக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்தே மத்திய கிழக்கில் புதிய நாடுகளின் பரிணாமம் ஆரம்பமானது என வரலாற்று ஆசிரியர் டேவிட் ஃப்ரோம்கின் அவர்கள் A Feast to End All Feasts என்ற நூலில் குறிப்பிடுகிறார். ஆனால் பிரித்தானியாவின் பொதுநலவாய அமைச்சு புதிய நாடுகளை உருவாக்க பாரிய அளவில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பணியாற்றியதாக கலாநிதி ஃப்ரோம்கின் அவர்கள் கூறுகிறார். பிரித்தானியாவின் பொதுநலவாய அமைச்சு 1890ஆம் ஆண்டு காலத்தில் தனிப்பட்ட ரீதியில் 3 ரகசிய ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டது. பிரித்தானிய ராஜ்யத்தின் வல்லமையை உறுதிப்படுத்தி உஸ்மானிய கிலாபத்தை துண்டாடும் முயற்சியில் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு வெற்றி கண்டது. உஸ்மானிய கிலாபத்தின் ஆட்சியின் கீழ் இருந்த மத்திய கிழக்கு எனும் பாரிய ஆள்புலம் இதன் மூலம் பிரிக்கப்பட்டு தனியான அரசுகளாக ஆரம்பிக்கப்பட்டன. 1914ஆம் ஆண்டு ஐரோப்பாவின் கோடைக்கால பகுதியில் முதலாவது உலக மகாயுத்தம் ஆரம்பமானது. பிரான்ஸ், ரஷ்யா, பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் மைய நாடுகள் என்று அழைக்கப்பட்ட ஆஸ்திரியா, ஹங்கேரி, ஜெர்மனி மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் எதிர்பக்கங்களில் நின்று போராடின. இதில் 7 கோடி பேர் இணைந்து போராட்டம் செய்தார்கள். முதலாம் உலக மகாயுத்தம் 1918ஆம் ஆண்டு முடிவடையும் போது 1.2 கோடி மக்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் முதலாம் உலக மகாயுத்தத்தின் ஆரம்பம் முதல் உஸ்மானிய ஹிலாஃபா நேச நாடுகளின் பக்கமோ மைய நாடுகளின் பக்கமோ சாராமல் நடுநிலைமையாக செயற்பட்டு வந்தது. இதே காலத்தில் தான் உஸ்மானிய ஹிலாஃபத்தை ஒழிப்பதற்கான உள்ளக மற்றும் வெளியக ரீதியான சக்திகள் செயற்பட ஆரம்பித்தன. இந்த சந்தர்ப்பத்தில் மௌனம் சாதிப்பதை விட உஸ்மானிய ஹலீஃபாவுக்கு எதுவித மாற்று வழிகளும் இருக்கவில்லை என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். உஸ்மானிய ஹிலாஃபத்தின் 34வது ஹலீஃபாவும் சகல அதிகாரங்களையும் கொண்ட கடைசி உஸ்மானிய ஹலீஃபாவுமாகிய சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் 1909ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 27ஆம் திகதி பதவி கவிழ்க்கப்பட்டார்கள். மேற்கு நாடுகளில் கல்வி கற்ற இளந்துருக்கியர்கள் என்ற அமைப்பு சுல்தான் அவர்களை பதவி கவிழ்ப்பதற்கான சகல முயற்சிகளையும் மேற்கொண்டதோடு மேற்கு நாடுகள் இதற்கு வெளிப்படையான உதவிகளை வழங்கி வந்தன.
மதச்சார்பற்ற நாடொன்றை உருவாக்கும் நோக்குடன் இவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியளித்தன. இறுதியாக உஸ்மானிய ஹிலாஃபா மதச்சார்பற்ற இளம் துருக்கியர்களின் முழுமையான கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. ஐரோப்பிய நாடுகளுக்கு பாரிய கடன் தொகையை செலுத்த வேண்டிய நிலைக்கு துருக்கி தள்ளப்பட்டிருந்தது. நேச நாடுகள் அணியுடன் இணைந்து கொள்ள துருக்கி எடுத்த முயற்சி இறுதியில் நிராகரிக்கப்பட்டது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட பிரித்தானியா உஸ்மானிய கிலாபத் நலிவடைந்திருக்கும் நிலையில் அதன் கீழ் உள்ள மாநிலங்களை கலைத்துவிடும் முயற்சிகளை ஆரம்பித்தது. உஸ்மானிய கிலாபத்தை ஒழித்து மத்திய கிழக்கு என்ற பேரரசை உருவாக்குவது பிரித்தானியாவின் நோக்கமாக இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர் ஆல்பர்ட் ஹபீப் அவர்கள் ஹிஸ்டரி ஆஃப் அரப் என்ற நூலில் குறிப்பிடுகிறார். பிரித்தானியா 1888ஆம் ஆண்டில் எகிப்தை உஸ்மானிய கிலாபத்திடமிருந்து கைப்பற்றியதோடு 1857ஆம் ஆண்டில் இந்தியாவின் ஆட்சியையும் உறுதிப்படுத்திக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து உஸ்மானிய கிலாபத்தின் ஒரு பகுதியாக இருந்த மத்திய கிழக்கு பிரித்தானியாவின் காலனிகளாக மாற ஆரம்பித்துவிட்டன. முஸ்லிம் உலகை பிளவுபடுத்தும் பிரித்தானியாவின் திட்டத்தின் கீழ் மத்திய கிழக்கை உஸ்மானிய கிலாபாவிடமிருந்து துண்டாடுவது பற்றி அதிக கவனம் செலுத்தப்பட்டது. அரபுகள் ஏன் துருக்கியரின் கீழ் ஆட்சி செய்யப்பட வேண்டும் என்ற கேள்வியும் மத்திய கிழக்கு நாடுகளின் மக்களிடையே விதைக்கப்பட்டது. இதே காலப்பகுதியில் அரபு நாடுகள் ஹிஜாஸ் மாகாணத்தின் கீழ் ஒன்றிணைக்கப்பட்டிருந்தன. இதன் போது மக்கா நகரின் ஆளுநராக இருந்த ஷெரீப் ஹுசைன் பின் அலி அவர்கள் உஸ்மானிய கிலாபத்திற்கு எதிரான புரட்சியை மேற்கொள்வதற்கான ஒப்பந்தத்தில் பிரித்தானிய அரசாங்கத்தோடு கைச்சாத்திட்டார். உஸ்மானிய கிலாபத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் புரட்சிக்கு பண மற்றும் ஆயுத உதவிகள் வழங்கப்படும் என்று பிரித்தானிய அரசாங்கம் உறுதியளித்தது. யுத்தத்தின் பின்னர் பாரசீக வளைகுடா, ஈராக், சிரியா ஆகிய ஆழ்குளங்கள் அடங்கலாக பரந்த அரேபியா ஷெரீப் ஹுசைன் பின் அலி அவர்களுக்கு வழங்கப்படும் என்று பிரித்தானிய அரசாங்கத்தின் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்ட ஆவணம் ஹுசைன் மெக்ஹோன் கரஸ்பாண்டன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஹுசைன் மெக்ஹோன் ஆவணம் என்று வரலாற்றில் இதனை வரலாற்று ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மக்கா நகரின் ஆளுநர் ஷெரீப் ஹுசைன் பின் அலி அவர்களுக்கும் எகிப்துக்கான பிரித்தானியாவின் உயர்ஸ்தானிகர் சர் ஹென்றி மெக் மோகன் அவர்களுக்கும் இடையில் இந்த ஆவணம் பரிமாறப்பட்டது. ஹுசைன் மெக்கோன் பரிமாற்றம் 1915ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் 1916ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரை இடம்பெற்றதாக நவீன வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். பிரித்தானிய உயர்ஸ்தானிகருக்கும் மக்கா நகரின் ஆளுநருக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்திற்கு அமைவாக ஷெரீப் ஹுசைன் தலைமையிலான படையினர் உஸ்மானிய படையினருக்கு எதிரான ஆயுத போராட்டங்களை நடத்தினார்கள். புரட்சி ஆரம்பிக்கப்பட்டு ஒரு சில மாதங்களில் மக்கா நகரின் ஆளுநர் தலைமையிலான ஆயுத குழுவினர் ஜித்தா, மக்கா நகரங்கள் உட்பட ஹிஜாஸ் பிரதேசத்தை உஸ்மானிய கிலாபத்திடமிருந்து கைப்பற்றினார்கள். இதற்கு பிரித்தானியாவின் கடற்படையினரும் இராணுவமும் உதவிகளை வழங்கியதாக வரலாற்று ஆசிரியர் அல்பர்ட் ஹபீப் அவர்கள் கூறுகிறார்கள். ஆயுதம், பணம் போன்ற உதவிகளும் அதற்கு மேலதிகமாக லோரன்ஸ் ஆஃப் அரேபியா போன்ற புலனாய்வு அதிகாரிகளின் உதவிகளும் வழங்கப்பட்டன.
இதன் போதான போராட்டத்தின் போது எகிப்தில் வரையப்பட்டு 3 நிறங்களை கொண்ட கொடிகள் பயன்படுத்தப்பட்டன. அரபு புரட்சியின் கொடி என்று இது இன்று வரை பயன்படுத்தப்படுகிறது. ஜோர்தான், பலஸ்தீன், சிரியா, குவைத் போன்ற நாடுகள் இதே கொடியை இன்று வரை பயன்படுத்துகின்றன. 1917ஆம் ஆண்டுக்கும் 1918ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் உஸ்மானிய கிலாபத்திற்கு சொந்தமான பெரும்பாலான நிலப்பகுதிகளை அரபு படையினர் கைப்பற்றினார்கள். இதற்கு பிரித்தானியாவும் உதவி வழங்கியது. ஜெருசலம், பக்தாத், அம்மான், அகபா போன்ற முக்கிய நகரங்கள் உஸ்மானிய கலீஃபாவிடமிருந்து அரபுகளின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தன. உஸ்மானிய கிலாபத்தை சிதைக்கும் அரபு புரட்சிக்கு பெரும்பாலான மக்கள் ஆதரவு வழங்கவில்லை என்றும் பேராசிரியர் எட்வர்ட் ஹபீப் அவர்கள் தனது நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். கோத்திர தலைவர்கள் அரேபியாவின் அதிகாரத்தை தக்கவைத்துக் கொள்வதற்காக முன்னெடுத்த போராட்டமாக இதனை குறிப்பிட முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.